வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இப்போ நம்ம இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு நல்ல பதிவுங்க. இது வந்து பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து நமக்கு முன்னேற்றம் அடையணுன்றதுக்காக பதிவு. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே பணம் தானேங்க. பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம எதுவுமே இல்லை, அவ்வளோதான். ஏன்னா அப்படி தான் ஆகிப்போச்சு இந்த உலகம், சரிங்களா? அதனால் பொருளாதாரம் சிறக்கிறதுக்கான வழிமுறையில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம ஜாதக ரீதியாகவே முன்னாடி சொல்லி வச்சுருக்காங்க. அதை வந்து நாம் இதை பின்பற்றுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து சில விலங்குகளை வளர்த்தா வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் இருக்குன்னு சொல்லி அதை வளர்த்தா அவங்களுக்கு வந்து நன்மை நடக்கும்ன்றது ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அது குறிப்பாக ஒரு சில நட்சத்திரம் தான் அந்த அமைப்பு ஏற்படும். இப்போ பூனை, நாய் இதெல்லாம் வளர்க்கலாம். மற்ற ஒவ்வொரு மிருகம் இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆண் குதிரையை வளர்க்க சொல்கிறாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து யானையை வளர்க்க சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் வீட்டில் இருந்து வளர்க்க முடியுமா? அதனால் இந்த நட்சத்திரம் சொ நம்ம சொல்கிற நட்சத்திரத்தில் மட்டும் அவங்களுக்கு பொருந்துச்சுன்னா அதை மட்டும் செய்யுங்க. சரி, நான் சொல்கிற மிருகங்கள், சரியா? மிருகம்னா ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு விலங்கு தான். பூனை, நாய், இதை மட்டும்தான் நம்ம சொல்ல போகிறேன். இப்போ இந்த பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கு எதை எதை வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நன்மை நடக்கும்ன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ மேஷ லக்னத்தில் பிறக்கிறவங்க பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் இவங்க பிறப்பாங்க, சரிங்களா? இந்த மூணு நட்சத்திரத்திலேயே பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க தான் இந்த பூனை வளர்க்குறதுக்கு, அதுவும் பெண் பூனை தான், பெண் பூனையை வளர்க்குறதுக்கான அமைப்பு உள்ளவங்க. ஏன்னா பெண் பூனைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியுடைய அம்சம் உடையதுங்க அது. அதனால் இந்த பரணி நட்சத்திரத்தில் இப்போ நட்சத்திரம், அதாவது வந்து இவனுடைய லக்னம் பரணி நட்சத்திரம் அமைஞ்சாலும் சந்திரன் வந்து அந்த பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும் இவங்க வந்து இந்த பெண் பூனையை வளர்க்கலாம். குட்டியாக இருக்கும்போதே கொண்டு வந்து வச்சு அது பால், சாதம், பயிர் த தயிர் சாதம், பால் சாதம், இதை மாதிரி நம்ம கூட்டினோம்னா வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நான்வெஜ் போட்டு பழகிடுங்க. இதை தொடர்ந்து செஞ்சுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரம் வந்து சிறப்பாக இருக்கும். இது நீங்கள் கண் கூட பாருங்கள். இது வந்து அனுபவமான உண்மை. இதை நான் அனு அனுபவத்தில் தான் சொல்கிறேன் இந்த விஷயம், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கான இது. இவங்களும் வந்து இந்த பெண் பூனையை வளர்க்கலாங்க. இவங்க எப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து தாராபல நட்சத்திரமாக வரும். அதனால் இவங்களும் அந்த பெண் பூனையை வளர்க்கலாம். அது அது குட்டியாக இருக்கும்போது பிடிச்சி அந்த வச்சு இந்த வளர்த்துனுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்த லக்கணம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை லக்னமாகவோ திருவாதிரை நட்சத்திரத்தை ராசியாகவோ கொண்டவங்க, சரிங்களா? இவங்க தான் வந்து இந்த பூனையை வளர்க்கணும். அதாவது பெண் பூனை தான். பெண் பூனையை பால் பா பால் சாதம் பால்லாம் ஊற்றி வச்சு நல்லா அழகாக வளர்த்துன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரம் வந்து மிக சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து கடக ராசி, கடக லக்னம். இதில் பிறக்கிறவங்க கடக லக்னத்தில் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் ஆயில நட்சத்திரம் இதில் லக்னமாகவோ இல்லை ராசியாவோ பிறந்தவங்க இந்த பெண் பூனையை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்குங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னம். சிம்ம ராசி சந்திரன் வந்து பூரத்தில் இருக்கணும், லக்னமும் வந்து பூரத்தில் இருக்கணும். இவங்க வந்து இந்த பெண் பூனையை வந்து இவங்க வளர்த்துன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து செய்யணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கன்னி ராசி கன்னி லக்னம். இதில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் இருக்குது இல்லையா? அஸ்த நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் அமையணும், இல்லைன்னா ராசி. இது இவங்க வந்து என்ன பண்ணணும், இந்த பெண் பூனையை வளர்த்துட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் மற்றும் லக்னம் வந்து சுவாதியில் இருக்கணும். இது இருக்கிறவங்க வந்து அந்த பெண் பூனையை வந்து வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மிக அற்புதமாக இருக்கும் பொருளாதாரம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். அதாவது விருச்சிக லக்னமும் ராசியும் அனுச நட்சத்திரம் மற்றும் கேட்டையில் இருக்கணுங்க. சரிங்களா? இவங்க வந்து இந்த பெண் பூனையை வந்து நல்லா வளர்த்துட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க பூராட நட்சத்திரமாக இருக்கணுங்க. பூராட நட்சத்திரமாக இருக்கணும். உங்கள் லக்னம் வந்து பூராடத்தில் இருக்கணும். அது ஏன்னா இதை மட்டும் இந்த லக்னத்தை தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அது சில பேருக்கு தான் நான் ராசி தான் தெரியும், நான் லக்னம் எந்த நட்சத்திரத்துக்கும் தெரியாது இல்லையா? அதை வந்து உங்கள் ஜோதிடர் மூலியமாவோ இல்லைன்னா நீங்கள் அது எப்படியா தெரிஞ்சுங்க, இல்லைன்னா எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இவங்க என்ன பண்ணலாம், பெண் பூனையை வந்து இவங்க வந்து நல்லா பராமரித்து நல்லா வளர்த்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கும் பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து அனுபவமான உண்மை, பயன்பெறுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து மகர ராசி மகர லக்னம். இவங்க பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க இல்லையா? திருவோண நட்சத்திரக்காரங்க மற்றும் லக்னம் வந்து திருவோணத்தில் இருக்கணும். இவங்களும் பார்த்தீங்கன்னா பெண் பூனையை வளர்த்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கும்பராசி கும்ப லக்னம். கும்பராசியில் வந்து உங்களுடைய லக்னம் வந்து சதய லக்ன சதய லக்னத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ராசி வந்து சந்திரன் வந்து சதயத்தில் இருக்கணும். இவங்க வந்து பெண் பூனையை வளர்த்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அது கடைசி பன்னெண்டாவது ராசி வந்து மீன ராசி. மீன ராசி மீன லக்னம். இது வந்து ராசி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கணும். லக்னமும் வந்து உத்திரட்டாதி ரேவதியில் இருந்ததுன்னா இவங்களும் பெண் பூனையை வந்து நல்லா பராமரித்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெண் பூனைங்கிறது மகாலட்சுமியுடைய அம்சம். கண்டிப்பாக இதை வந்து இதை இது அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இதை வந்து கண்டிப்பாக பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.